நீயே உன்னை நேசிக்க மறந்து விட்டாயா? உன் கனவுகள் எங்கே? உன் ஆசைகள் எங்கே? அவையெல்லாம் பாழாய் போனதா? நீங்கள் சில வினாடிகள் இந்த வீடியோவை பார்ப்பதை நிறுத்தலாம். ஆனால் அதுதான் உன் வாழ்க்கையை மாற்றும் மிகப்பெரிய தவறாக இருக்கும். இது உன் வாழ்க்கையின் கடைசி turning point ஆக இருக்கலாம். அதை தவறவிடப் போகிறாயா? நீ இப்போது இதை கேட்கிறாயா? நீ உன் வாழ்க்கையை பற்றி பயந்து போயிருக்கிறாயா? நீயும் அதே பழைய சுழற்சியில் சிக்கிக் கொண்டு போராடுகிறாயா? என்னால் முடியவில்லை, நான் வாழ்க்கையில் தோற்றுவிட்டேன், என்னால் இனி எதுவும் சாதிக்க முடியாது. ஆனால் அது உண்மை இல்லை என்பதை எப்போது உணரப்போகிறாய்? நீ தனியாக இல்லை. இதை அனுபவித்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு விடயம் மட்டும் அவர்களை மாற்றிவிட்டது. அவர்கள் இதையெல்லாம் நம்ப மறுத்துவிட்டார்கள். உலகம் முழுவதும் உள்ள ஒவ்வொரு வெற்றியாளரும் ஒரு நாள் உன் போன்ற உணர்வுகளுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். காரணம், இது ஒரு பிரேக் டவுன் இல்லை, இது ஒரு breakthrough. நீ இப்போது என்ன செய்வாய் என்பதில் தான் உன் வாழ்க்கையே இருக்கிறது. வீழ்ந்தே கிடக்கப் போகிறாயா, இல்லை விழுதுகள் போல் எழப் போகிறாயா? நீ இந்த உணர்வை அனுபவிக்கிறாய் என்றால் இது உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பு முனையாக இருக்கலாம். உண்மையை புரிந்து கொள். நீ உடைந்து விட்டாய் என்றால் அதில் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நீ இன்னும் முயற்சி செய்கிறாய் என்றால் அது உன் மனதின் ஓரத்தில் ஒரு சிறிய நம்பிக்கை இருக்கிறது. இந்த தருணம் தான் உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. கேள்வி இதுதான், இப்போது நீ என்ன செய்கிறாய்? தோல்வியை ஏற்றுக்கொண்டு அழுது கொண்டிருக்கப் போகிறாயா, அல்லது அதை மாற்ற ஒரு தீர்மானம் எடுக்கப் போகிறாயா? ஒரு பையன் பள்ளியில் தோல்வியடைந்தான். அவன் உலகத்தை மாற்றிய அறிவியலாளரானான், அல்பர்ட் ஐன்ஸ்டீன். ஒரு பெண் பலமுறை மறுக்கப்பட்டாள். இன்றைய உலகத்திற்கு பிரபலமான எழுத்தாளரானாள், ஜே கே ரவுலிங். ஒரு மனிதன் ஆயிரம் முறை தோல்வியடைந்தார். இன்றைய உலகம் முழுவதும் ஒளிரும் வெற்றி கதையானார், தோமஸ் அல்வா எடிசன். தோல்வி என்பது ஒரு நாளும் ஃபுல் ஸ்டாப் கிடையாது, அது ஒரு கமா. உன் கதை முடிந்து விட்டதா? இல்லை, புரிந்து கொள், உன் கதைக்கு இது ஒரு புதிய துவக்கம். நீ இப்போது நினைக்கிறாய் என்னால் முடியுமா என்று. ஆம், உன்னால் நிச்சயமாக முடியும். இதோ உன் முதல் முடிவுகள். நீ இன்றிலிருந்து உன் எண்ணங்களை மாற்றப் போகிறாய். நீ உன் பயங்களை உடைத்து வெளியே வரப்போகிறாய். நீ உன் கனவுகளுக்காக உண்மையில் போராடப் போகிறாய். இன்று நீ நழுவிவிட்டால் நாளை மீண்டும் அதே நிலை. இன்று நீ போராடினால் நாளை நீ உன் கனவுகளை அடையலாம்.
இப்போது ஒரு முடிவெடு. நான் இனி என் வாழ்க்கையை வீணாக்கப் போவதில்லை. நான் என் கனவுகளை நோக்கி சென்று சாத்தியமாக்கப் போகிறேன். நீ இன்று ஒரு முடிவெடுக்கிறாயா இல்லையா? உன் எதிர்காலம் இன்றிரவு முடிவெடுக்கும் உன்னிடம்தான் இருக்கிறது. இந்த வீடியோ உன்னை மாற்றிவிட்டதா? சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு லைக் பண்ணு. இது போன்ற மோட்டிவேஷன் வீடியோக்கள் இனியும் உனக்காக காத்திருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.